என்ன கேட்காம எதுக்கு எடுக்கிற? கேட்காம ஏன் செய்யற? அறிவு இல்லையா? ஏ கே கேட்காம என்ன செய்யற?
மண்ணுக்குள்ள போன பைப்புல
செய்யக்கூடாதா? கேஸ் போட்டிருக்கலாம், எது செய்யற? கேட்காம ஏன் செய்யற?
எங்க எங்க ஒண்ணு பார்க்க முடியுது கேட்கறதுக்கு?
ஃபோன் பண்ணு, எஸ்ஐ கிட்ட சொல்லு, எஸ்ஐ கிட்ட சொல்லு.
மண்ணுக்குள்ள இருக்கிற பைப்புக்கு என்ன போய் உனக்கு என்ன சேதாரம் இருக்கு?
இல்ல கேட்காம செய்யக்கூடாதா? நான் கேட்காம செய்யக்கூடாது.
பழையபடி இருந்தபடி நாங்கள் மண்ணு போட்டு போட்டுட்டு இருக்கோம்.
கேட்காம செய்யாதடா, ஏன்டா செய்றீங்க? தம்பி சொன்னா கேட்க மாட்டியா? நீ சொன்னா கேட்க மாட்டியா? ஏன் யாரு கேட்டு இருக்க? ஏன் காடு இது?
ம்.
அவன் வந்துட்டு பைப்பெல்லாம் என் காட்டில் போட்டிருந்தான். போய் திட்டினேன், யாரை கேட்டால் எடுத்த அப்படின்னா, இல்லைண்ணா நான் மூடி போடுறேன் அப்படி இப்படின்னா.
ம்.
அந்த பொக்லின் வண்டியெல்லாம் போ வீடியோ எடுத்து வந்து யூடியூப்பில் போட்டேன்.
ம்.
நான் சொன்னேன், கேஸில் இருக்குதுடா, நீ வந்து காட்டை பிரிச்சுக்கிட்டு நீ வீடு கட்டிக்கோ, உன் இடத்துல கட்டிக்கோ அப்படின்னா.
ம்.
இல்லை நான் கட்டிக்கிறேன், எப்போ பிரிக்கிறது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடு, ஒரு ஒரு மாதம் கூட பிரிச்சு விட்டுறேன் அப்படின்னா.
ம்.
அதுக்கப்புறம் இல்லை நான் என்ன மூணு சென்ட் தானே கட்டுறேன், எனக்கு மூணு சென்ட் கூட இல்லாமல் போயிருமா அப்படி இப்படின்னா.
ம்.
உனக்கு மூணு சென்ட் வருமா முப்பது சென்ட் வருமா எனக்கு தெரியாது, கோர்ட்டில் பிரிச்ச பிறகு நீ கட்டிக்கோ அப்படின்ட்டான்.
ம்.
அவன் வந்து நான் அப்படியா கட்டுன்ற மாதிரி கட்டுவான்.
ம். ம்.
அதையும் நாளைக்கு எஸ்ஐட்ட சொல்லிடுங்க, பிரிக்காம நீ வீடு கட்டக்கூடாதுன்னு சொல்லிருங்க, ஸ்டே வாங்குவோம் அப்புறம் பிரச்சனை ஆகும்னு சொல்லிடுங்க.
எல்லாம் பெரிய கோர்ட்டு போட்டு கோர்ட்டுக்கு பெண்டிங்கில் இருக்கு கட்டுறாங்கன்னு சொல்லி கண்டெம்ட் போட்டு கண்டெம்ட் கொண்டு போய் ஸ்டே வாங்கிடலாம்.
ஆ ஆ.